சகோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் பெயர் கவிதா, வயசு முப்பத்தஞ்சு. என் வாழ்க்கை வெளியில் பார்க்க சீராக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு வெறுமை. அந்த வெறுமையே என்னை மெதுவாக சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. கணவர் வேலை காரணமாக வெளிநாட்டில். நாட்கள் மாதங்களாக மாறின. வீடு இருந்தது, ஆனால் துணை இல்லை. இரவு நேரங்களில் காற்று ஜன்னல் வழியாக வந்தால் கூட அது என்னை தொட்ட மாதிரி உண உணர்வு தரும். அந்த வீட்டில் என்னோட கணவரின் தம்பி, அவர் மட்டும்தான் அடிக்கடி வீட்டில் இருப்பார். அதிகம் பேச மாட்டார். ஆனால் அவர் இருக்கிற அமைதி என் மனசை இன்னும் சத்தமாக ஆக்கிடும். அந்த மாதிரி தான் ஒரு நாள் கரண்ட்டு போன அந்த இரவு மெழுகுபர்த்தி ஒளியிலே எங்களோட நிழல்கள் சுவரில் கலந்தன. அந்த நொடிதான் ஏக்கம் பேச ஆரம்பிச்சது. அவர் கண்ணில் என்னை பார்க்குற அந்த பார்வை தவறு போல இருந்தாலும் உண்மை போலவே இருந்தது. அண்ணி, சரியா இருக்கீங்களா என்று அவர் கேட்ட ஒரு கேள்வியால் என்னோட உள்ளம் நடுங்கியது. சற்று நேரத்தில் மழை ஆரம்பித்தது. தண்ணீர் சத்தம் இதய துடிப்பை மறைக்க முயற்சி பண்ணியது. நான் ஜன்னலுக்கே அருகே நின்றேன், அவர் பின்னால். எங்களுக்கிடையில் ஒரு அடி தூரம். ஆனால் உணர்வுகள் அதை கூட மதிக்கலை. யாரும் எதுவும் சொல்லலை, ஆனால் எல்லாமே சொல்லப்பட்டது. அந்த நொடியில் நான் திரும்பி பார்த்தேன். அவர் மூச்சு என் அருகில் உணர்ந்தேன். உலகம் நிற்கிற மாதிரி நேரம் மெதுவாக நடந்துச்சு. நான் நான் சொல்ல ஆரம்பித்தேன், ஆனால் வார்த்தை வரல. அவர் கண்ணில் அதிக மரியாதை, அதே நேரம் அடக்க முடியாத உணர்வு. ஒரு நொடி அவர் கை என் கையை மெதுவாக தொட்டது. அந்த தொடுதல் சத்தமே இல்லாமல் என் ஏக்கத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மேலே எதுவும் விவரிக்க தேவையில்லை. சில விஷயங்கள் நடந்ததுன்னு இல்லை, உணர்த்தப்பட்டதுன்னு சொல்லணும். அடுத்த நாள் காலை வீடு அமைதியாக இருந்தது. யாரும் எதுவும் பேசலை. அந்த இரவுக்கு பிறகு எங்களுக்கு இடையே மௌனம்தான் அதிகமாக பேச ஆரம்பிச்சது.
வீட்டில் இருவரும் இருந்தாலும் ஒரே அறையில் நேராக கண் பார்க்க யாருக்கும் தைரியம் வரல. ஆனால் அந்த மௌனம் அமைதியாக இல்லை, அது கனமாக இருந்தது. இன்னும் சொல்லணும்னா நெருக்கமாக இருந்தது. ஒரு சின்ன விஷயத்துக்காக அவர் என் அருகே வந்தபோது என்னோட இதயம் மீண்டும் அந்த இரவை நினைத்தது. அவர் அருகில் நின்றதும் மூச்சு கலந்தது. என் மனசு எல்லையை மறந்தது. எதுவும் நடக்கலை, ஆனால் நடக்காமல் இருக்கிறது தான் அந்த நொடியை மிகவும் சூடானதாக ஆக்கிடுச்சுன்னு கூட சொல்லலாம். சில நேரம் தொட்டாலே போதும், அதுக்கு மேலே நினைச்சாலே போதும். அவர் போக வேண்டிய நாள் வந்தது. பேக் எடுத்துக்கிட்டு வாசலில் நின்ற போது எனக்கு தெரியும், இது ஒரு சந்தோஷமான முடிவும் இல்லை, ஒரு வருத்தமான முடிவும் இல்லை. இது நடக்க வேண்டிய ஒரு தருணம் மட்டும். கவனமா இருங்க அண்ணி என்று அவர் சொன்ன அந்த ஒரு வாக்கியத்தில் அனைத்தும் இருந்தது. அவர் போன பிறகு வீடு முன்னாடி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நான் அப்படியே இல்லை. ஏக்கம் என்னை அழிக்கலை, அது என்னை உணர வைத்தது. சில உறவுகள் பெயருக்கு இல்லை, சில தருணங்கள் வாழ்க்கைக்காக. அந்த இரவும் அதற்கு பிறந்த உணர்வும் என் வாழ்க்கையில் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியமாகவே இருக்கும் என் ஆயுள் முழுவதும். என்ன சகோஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you சகோஸ். அடுத்த ஸ்டோரி இன்னொரு நாள் பார்க்கலாம்.